ஒருவன் கடவுளை காண வேண்டும் என்று தவம் இருந்தான். குறைந்தது ஒரு வருடமாவது தவம் இருக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் கடவுள் உடனே வந்துவிட்டார். என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். அவனுக்கு நம்பிக்கையே வரவில்லை. என்ன வரம் கேட்பது என்று யோசித்து வைக்கவே இல்லை. கடவுள் அர்ஜென்ட் படுத்துகிறார். சீக்கிரம் என்ன வரம் வேண்டுமோ கேள், நான் நிறைய இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்கிறார். அவனுக்கு ஒன்றுமே யோசனை வரவில்லை. சரி, கடவுள் போய்விடப் போகிறாரே என்று எனக்கு பறக்கிற சக்தியை கொடு என்றான். சரி தந்தேன் என்றார் அவர். அவன் நினைத்தான், பறக்கிற சக்தி இருந்தால் வேலையே செய்ய வேண்டாம், பேங்க்ல போய் ஒரு கட்டு ரூபாய் எடுத்துக்கிட்டு மாடியில ஏறி பறந்துடலாம், யாரும் பிடிக்க முடியாது, அதே போல துணிக்கடை பாத்திரக்கடை எல்லாத்துலயும் போய் எடுத்துட்டு பறந்து போயிடலாம்னு நினைச்சான். வீட்டுக்கு போய் இருக்கிற பழைய துணி பாத்திரம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டான். பறக்கிற சக்தி வந்தா எல்லாமே புதுசா வாங்கிக்கலான்னு தான். ஒரு நாள் ரெண்டு நாள்னு நாட்கள் கடந்தன. அவன் கால்களை விந்தி விந்தி பாக்குறான், பறக்கவே முடியல. தினமும் முயற்சி பண்ணி பாக்குறான். பசி கொடுமை, நல்ல உடையும் இல்ல. ஒரு கோவில்ல பூஜாரி சுண்டல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவன் நினைச்சான், சரி இப்போதைக்கு சுண்டல் வாங்கி தின்னு பசி ஆத்திக்கலாம், நமக்கு பறக்கிற சக்தி வந்த உடனே ஏதாவது ஒரு பேங்க்ல திருடி கோவிலுக்கு நன்கொடை கொடுத்துடலான்னு போனா பாத்திரத்துல சுண்டல் கொஞ்சம் தான் இருந்தது. கூட்டம் ரொம்ப அதிகம், நமக்கு கிடைக்காம போயிட போதேன்னு ஐயா சாமி பூசாரி ஐயா எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு கத்துறான். பூசாரி சொன்னார், இருடா ஏன் இப்படி பறக்கிறன்னு. அப்போதான் புரிஞ்சுது, கடவுள் தூரம் இருந்து சொன்னாரு, யாருகிட்ட?